வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோக்குள்ளே வந்திருக்கோம். ஓமனில் இந்த துக்கா ஹார்பரில் கொஞ்சம் அவுட்டரில் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல நண்டு குழிகள் நிறைய இருக்குங்க. அதாவது நம்ம இந்தியாவில் உள்ள நண்டு குழியை விட பெருசாக இருக்குது. அந்த கடல் ஓரங்களில் கூடி இருக்கும். அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிற அந்த நண்டு வந்து இங்கே வந்து தனிமையாக ஆட்கள் யாரும் பிடிக்காம நல்லா பெரிய சைஸாக வந்து இருக்குது. அந்த நண்டை பிடிச்சி இன்றைக்கி அதை வந்து வீடியோவாக காட்ட போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் விருப்பத்துக்காண்டி இந்த வீடியோ பண்ணுறோம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே இருங்க. அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்க்குற இந்த மலை தாங்க இந்த ஹார்பரில் லாஸ்ட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் ஹார்பர் கிடையாது. இந்த மலைக்கு பின்புறமாக தான் அந்த அமைதியான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் அந்த நண்டுகள்லாம் மிகப்பெரிய குழியை வச்சு அந்த இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த மலைக்கு பின்னாடி பறவைகளும் நிறைய இது இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடத்த உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி அந்த நண்டுகளை வேட்டையாடுறது தான் நமக்கு வேலை. போய் பார்க்கலாம். இப்போ நமக்கு உதவி செய்கிறதுக்கு என் தம்பி என் கூட வர்றாரு. இவர் தான் நம்ம தம்பி. அவர் ஒரு கீஸ் வச்சுருக்காருங்க. இது வந்து கீஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். அந்த ஷாப்பிங் கவரு. இதில் என்ன வச்சுருக்கேன் தெரியுமா? இந்த கொஞ்சம் வெயிலாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி, இந்த க்ளவுஸும் யூஸ் பண்ணுறேன். நம்ம ஊராக இருந்தால் சும்மா வெறுங்கையிலே பிடிச்சிடலாம். இது நண்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த க்ளவுஸையும் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, போய் பார்க்கலாம். இப்போ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க, 1.5 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அதுக்கு பின்புறமாக போய் பார்க்கணும். கிட்டத்தட்ட நம்ம அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர், 1.75 கிலோமீட்டர் கிட்ட போகணும். நீங்கள் பார்க்கலாம், இந்த ஹார்பரை உருவாக்குனது மிகப்பெரிய மலையை வெட்டி தாங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த ஹார்பர் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றி தான் ஃபுல் வீடியோ அடுத்து உங்களுக்கு நான் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களாங்க. மிகப்பெரிய மலையை வெட்டி தாங்க ஒரு ஒதுக்குப்புறமாக இந்த மிகப்பெரிய இந்த ஹார்பரை உருவாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம போய் பார்க்கலாம். அந்த மலைக்கு பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு அந்த பக்கத்தில் உள்ள அழகான காட்சிகளை காட்டுறேன். தம்பி டயர்ட் ஆகிட்டான், தண்ணி குடிச்சிருக்கேன். எப்படி இருக்காருங்க மலையில். நம்ம சொந்த இடம் இதாங்க. இந்த ஏரியாவில் தான் அந்த நண்டு குழிகள் அதிகமாக இருக்குது. எப்படி இருக்குது வைக்கிறாங்க. இதான் இந்த ஹார்பர் விட்டு அவுட்டில் உள்ள இடம். தண்ணி வந்து வெள்ளம் அதிகமாக இருக்கும்போது இந்த இடம் ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல தண்ணி இல்லை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த ஈரமாக இருக்கிற இடம் ஃபுல்லாக தண்ணி நின்ற இடம் தான். இப்போ தண்ணி இல்லாமல் இருக்குது. போய் நண்டுல வேட்டையாடுவோம் வாங்க. கிட்டத்தட்ட நம்ம இறங்கி வந்தாச்சு. இதான் நம்ம வந்த பாதை. நம்ம காட்டணும்ல அந்த மலைக்கு இவங்க சவுத் சைடில் இருக்கும். எப்படி இருக்குது ஏரியா, ஆள் இல்லாத இடத்துல இதமோ தனிமையாக ஒரு பாலைவனம் மாதிரி.
நம்ம இப்போ பார்க்குறது ஒரு நண்டு குழி தாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது ஒரு மிகப்பெரிய நண்டு குழிங்க. இதுக்குள்ளேயே நண்டு இருக்குது. ஆனால் நம்ம இந்த நண்டை போய் பிடிக்க வேண்டாம், இன்னும் நிறைய குழியை பார்ப்போம். எதில் வந்து நமக்கு ஈஸியாக நண்டு கிடைக்குமோ அந்த குழியில் போய் நண்டு பிடிக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இங்கேருந்து மணல் மேடு மேடாக தெரியுது பாருங்க. இவ்வளவுமே நண்டு தாங்க. நீங்கள் பார்க்குற இந்த மேடுகள் எல்லாமே நண்டு தான். இது அனைத்துமே நண்டு குழி தான். இவங்கெல்லாம் தனிமையாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அழகாக இருக்காங்க. அவங்கள தொந்தரவு பண்ண போகிறதுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். இதுலையா இது ஃப்ரெஷ்ஷாக தோண்டிருக்கானே, இப்போ தோண்டி போனோம். தம்பி பார்த்துருக்கான், இப்போ தான் வந்து வெளியே வந்துட்டு போயிருக்காரு. இவனை வந்து தோண்டி பார்ப்போம். இது வந்து நம்ம ஊரில் இந்த குழி பெரிய குழி, ஆனால் இங்கே வந்து இது சின்ன குழி. சரி, இதை தோண்டி இவனை முதல்ல நண்டு பிடிப்போம். தம்பி, இனிமேல் நீ தான் ஐயா வீடியோ எடுக்கணும். இந்தா. நண்பர்களே, இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து ஒரு நண்டு வந்து ஓடி உள்ளே போச்சு இது குழிக்குள்ளே. இந்த பாருங்க, நல்லா தெரியும். தம்பி பார்க்கும்போது அந்த நண்டு உள்ளே ஓடி இருக்கு. இப்போ தான் தோண்டி இருக்காரு பெருசாக. அப்போ கிட்டத்தட்ட இந்த நண்டு வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்க வாய்ப்பு உண்டு. இந்த குழி வந்து நம்ம ஊரில் பெரிய குழிங்க, ஆனால் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சின்ன குழி. இதை நம்ம தோண்டி பார்ப்போம். இங்கிட்ட ஒரு ஓட்டை இருக்குது, அப்போ இங்கிட்ட பொறுத்து போகிற மாதிரி பிடிச்சிடுறேன். நல்லா பெருசாக போகுதுங்க. எப்படி போகிறாங்க, பெரிய ஓட்டை தானே இருக்குது. அநேகமாக இதுக்குள்ளே வர்ற வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு குழி மேலே வாக்க போகுது. நண்டு பெருசாக இருக்கிறனால இந்த ஓட்டையில் இல்லை. நான் பொத்தி பிடிச்சேன்ல, அந்த ஓட்டை வந்து தற்காலிகமாக தப்பி கூட ஓட்டையாக இருக்கும் போல். ஏதாவது ஆபத்துனா தப்பிச்சு போகிறதுக்கு தற்காலிக ஓட்டை இது. அதை நான் உடச்சி விட்டேன். அப்போ இதில் இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனால் நேரம் உள்ளே இருக்கிற வாய்ப்பு உண்டு. இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் நல்ல நைஸான மண்ணுனால அவங்க ஈஸியாக தோண்டி போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. அதனால நண்டு வந்து கொஞ்சம் ஆழமாகவே அதனுடைய வலையை வச்சுருக்கு. அந்த குழியெல்லாம் ரொம்ப பெருசாக தான் போகுது. இந்த நார்மல் சைஸு நண்டுக்கு இவ்வளோ பெரிய குழி போச்சுன்னா அப்போ பெரிய சைஸ் நண்டையெல்லாம் எப்படி பிடிக்கிறது? எப்படி பார்ப்போம். அவ்வளோ கிட்டத்தட்ட நம்ம நண்டை நெருங்கிட்டோம். ஆளை பிடிச்சாச்சு ஒரு வழியா. இந்த பாருங்க நண்பர்களே, இந்த ஊரில் வந்து இது பொடி நண்டு, சின்ன நண்டு. ஆனால் நம்ம ஊரில் வந்து இது மிகப்பெரிய நண்டு. எப்படி இருக்கா பார்த்தீங்களாங்க? இவனை அப்படியே வத்தல், வெங்காயம், கடுகை போட்டு எண்ணெயில் போட்டு வரட்டி எடுத்து சாப்பிட்டாலும் வேறு லெவலில் இருக்குது.
காட்டுங்க நல்லா.
இதை நாங்கள் பழைய கஞ்சிக்கு வச்சு அடித்து பார்ப்போம், வேறு மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு. பழைய கஞ்சியோடு வச்சு குடித்தோம்னா அங்கே பார்த்து
நண்டு நேராக வச்சு காட்டுங்கண்ணா பாப்போம்.
சிக்கிட்டான்ல கைப்புள்ள. ஓகே, பெரிய போட்டால் கடிச்சிட்டோம்னாடா, அப்படி விட்டுருமா?
விடுங்க விடுங்க, பார்ப்போம் பார்ப்போம்.
கடை இந்த கடை தெரியுதா?
ம் தெரியுது தெரியுது.
வேறு பெரிய நண்டா பார்த்து பிடிப்பா அடுத்து.
ம் ஆ
இப்போ இன்னொரு நண்டு உங்களுக்காண்டி பிடிச்சி காட்டுறேன். நம்ம ஏற்கனவே பிடிச்ச நண்டு சின்ன நண்டு, அதோட கொஞ்சம் பெரிய நண்டாக கிடைக்குமான்னு பார்ப்போம். இதில் இருக்கிற குழிகளெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே நண்டு குழி தாங்க. ஏதோ சின்ன மலைகள் மாதிரி அதை வந்து உருவாக்கி வச்சுருக்காருங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்க. இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. தனிமையில் எந்த தொந்தரவும் இல்லாமல் கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இடங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன நைட் நேரங்களில் வரக்கூடாது, நிறைய கொஞ்சம் தொந்தரவு அதிகம். இதை செக் பண்ணி பார்ப்போமா? சரி, இதோட பெட்டராக ஏதாவது கிடைக்கணும் பார்ப்போம். இவன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தோணுன மாதிரி தெரியுதுடா.
காஞ்சிருக்குண்ணே,
ஆச்சு, அதை விட இது கொஞ்சம் பெரிய நண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். குழி பெருசாக இருக்காரு.
காஞ்சிருக்குண்ணே, பரவாயில்ல. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக உள்ளதை பாருங்க.
அரை இதுக்குள்ளே நண்டு இருக்கு.
ஆ இந்த ஒன்று இருக்காருங்க, அந்த அது ஃப்ரெஷ்ஷாக இருக்காப்புல இருக்கு, அதை போடுங்க.
இப்போ தோணுது அவனை பார்ப்போமா? இப்போ ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நண்டு நிறையா இருக்கா, எதை பிடிக்கணும் எங்களுக்கே தெரியல. டேய், டேய், நண்டு வெளியே தெரியுதுடா.
தெரியுதா?
இரு, இரு, இரு. நண்பர்களே, இதுக்குள்ள நண்டு இருக்கு பாருங்க.
தெரியுதுண்ணா.
உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் பிடிச்சி காட்டுறேன், பக்கத்துலேயே இருக்குது. நீ இப்படியாச்சும் வீடியோ எடு அழகா எனக்கு
ம் நண்டு தெரியுது தெளிவா. இந்தா.
தெரியுதா?
ம்
உங்களுக்கு பார்த்தா தெரியும் நண்பர்களே, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த குழிக்குள்ள ஒரு நண்டு இருக்குது. அந்த கால் உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? இப்போ இவனை பிடிச்சி காட்டுறாரு. இவருக்கு சௌரியமாக தான் இருக்காரு. ஆளை தூக்கிற வெளியே.
ம்
இவன் வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கான், ஆனால் ஆள் கொஞ்சம் பெருசாக இருக்கான், அவனோட பெருசாக தெரியுது. இப்போ அவனை பிடிச்சி காட்டுறேன். இதுக்கு எங்கிட்ட ஓடிடாமல் கொஞ்சம் கவனமாக தான் தோணணும். இவன் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கனால சீக்கிரம் பிடிச்சலாம்னு நினைக்கிறேன். ஆனால் உள்ள குழி இருக்கான்னு தெரியல. மேலே ஒரு குழி வருது, எங்கேயாவது தப்பிச்சு போயிடக்கூடாது. பக்கத்தில் இருந்துச்சுன்னா. ஆனால் எல்லா குழியிலையுமே சேஃப்டிக்கு 2-3 குழி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இவர் நம்ம தோணுது இங்கே, ஆனால் இங்கிட்டு ஒரு குழி போகுது. இங்கிட்டு பாரு, இங்கே வந்து காட்டு. நாங்கள் நேராக தான் நண்டு இருக்குது, நேரம் இதுக்கு நேரம் தான் நண்டு இருக்குது. ஆனால் குழியெல்லாம் இங்கிட்டு ஒரு குழி போகுது. ஒரு சேஃப்டி 2-3 குழி ரெடி பண்ணி வச்சுருக்குங்க. இந்த குழியை நான் உடச்சி எடுத்துட்டேன். இந்த குழியை எப்பா இங்கே பாரு, இந்த குழி எங்கேருந்து எங்கிட்டலாம் போகுது வர்றா.
பார்த்தியா? ஆனால் நண்டு இங்கே இருக்குது. நண்டு குழிகள் 2-3 குழி எல்லா இடத்துலையும் 2-3 குழி ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு ரூட்டில் போனால் இன்னொரு ரூட்டில் அது இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நம்ம இந்த குழியை அடைச்சிடலாம். அது நேராக தான் இருந்துச்சு நண்டு. இப்போ நம்ம அதைத்தான் தோண்டி பிடிக்க போகிறோம். ஒரு குழிக்குள்ள 2-3 பக்கம் போகிற மாதிரி அது வழி ஏற்படுத்தி வச்சிருக்கிறா. அதுக்குள்ளே இன்னொரு குழி போகுது போ. இந்த ஊரில் நண்டு குழி ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. நம்ம ஊரில் நேராக போகும், இல்லாட்டா ஒரு குழி போட்டு வித்தியாசமாக இருக்குது. இங்கே எல்லா பக்கமும் வித்தியாசமாக இருக்குது. நம்ம தோண்டும் போது அதுக்கிட்ட எஸ் ஆகிட்டு அப்படியா?
ம்.
அதுக்குள்ளே இன்னொரு குழி போகுதுடா. உன்னை பிடிக்கிறதா சாதாரண விஷயம் இல்லை உலையே. குழி மேலே குழி போய்க்கிறா. மேலே ஒரு குழி போகுது, கீழே ஒரு குழி, மேலே மேலே மூடிட்டு. நண்பர்களே, இப்போ என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் அந்த பக்கம், அதாவது இந்த சைடு இருந்து தான் உங்களுக்கு வந்து கேமராவில் காட்டினேன். அந்த நண்டு வெளியே தானே இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் தோன்றுக்கு கையை உள்ளே விட்ட உடனே குழி வந்து உள்ளே எப்படி இருக்குன்னா, மொதல் குழி வந்து நேராக அப்படியே ஆப்போசிட்டாக இந்த பக்கம் வந்துருச்சு. நான் என்ன செஞ்சேன், அந்த நண்டு அந்த பக்கம் ஓடிடக்கூடாதுங்கிறத அந்த குழியை அடைச்சிட்டேன். மறுபடியும் நேரம் தோணுனா நேராக வந்து ஓட்ட போகலை, அந்த குழி போகலை. அப்படியே ஆப்போசிட்டாக இந்த சைடு பக்கம் குழி போயிட்டு இருக்கு. இப்போ இதை தோண்டி பார்த்துட்டு சப்போஸ் அது கிடைக்கலன்னா மறுபடியும் ஆப்போசிட்டில் இந்த பக்கம் தோண்டணும். என்ன வேலையெல்லாம் பண்ணி வைக்கிறாங்க. நமக்கு மட்டுமா மூளை இருக்குது, அதுக்கு நிறையா மூளை இருக்குது உலகு. இப்போ உள்ளது எல்லாமே காலத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா வளர ஆரம்பிச்சிட்டு, அறிவும் சரி எல்லாம் சரி, மனுஷனுக்கு மிச்சமாக வந்துடும் போல. இப்போ இவனை வந்து இந்த பக்கம் தோண்டி பார்ப்போம். சப்போஸ் அவனுக்கு கிடைக்கலன்னா அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம மூத்த குழியை இந்த குழியை வந்து எடுத்துகிட்டு அந்த பக்கம் பார்க்கணும். விடாமுயற்சி சுருவ வெற்றி விடக்கூடாதுடா கைப்புள்ள. ஓகே, இதுக்கு மேலே அந்த பக்கம் குழி போகல. இது ஒரு பொய்யான குழி. அப்போ நண்டு வந்து இந்த பக்கம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 குழியை நான் உடச்சிருக்கேன். ஒரே குழிக்கு ஒரே பொந்துக்குள்ளே 3 பக்கம் வந்து பாதை போயிருக்கு. 2 பக்கம் பாதையை நான் தோண்டி பார்த்தே இல்லை. அப்போ இன்னொரு பக்கம் பாதை இந்த பக்கம் அடைச்ச பக்கம் பாதையில் தான் போயிட்டு உள்ள. என்ன பண்ணணும்? நம்ம ஊரில் உள்ள நண்டை விட இவ்வளோ கஷ்டப்பட வேண்டி இருக்காது. போல என்ன இந்த வேலை கட்டுது. இந்த மூத்த குழி மாதிரி தோண்டிக்கிருக்கேன். நீ பிடிக்காம விடக்கூடாது. பண்ணுற வேலைக்காண்டி அவனை பிடிச்சி காட்டணும்டா. ஆல்ரெடி நம்ம பார்த்தது அந்த திசையிலேருந்து ஒரு நண்டுடைய குழியை பார்த்து நண்டையும் பார்த்தோம். இந்த பக்கம் போய் மேலே வந்து அந்த குழி வந்து அடைச்சிட்டு மறு நேரம் கீழே வாக்க போச்சு. கீழே போன குழியை அடைச்சிட்டு இப்போ முன்ன கூடி நான் வந்து அந்த குழியை அடைச்ச பற்றியில் அந்த பக்கத்தை தோண்டிக்கிருக்கேன். இப்போ எந்த பக்கம் இருக்குன்னு எனக்கே புரியலைங்க. உள்ளேயே பல வழித்தடத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் லாஸ்ட் முயற்சி. ஏன்னா இதுதான் லாஸ்ட் புள்ளியாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இது போச்சுனா சீக்கிரத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறேன். அவ முடியலை, சத்தியமாக முடியல. நான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற நினச்சி தான் ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 குழி, 3 குழி, ஒரே குழிக்குள்ள 3 குழி. அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி எங்கிட்டு சுற்றி ஒரு பக்கம் காணும். இப்போ இந்த குழியை நேராக கீழே பக்கம் போயிட்டுருக்கு. இதை லாஸ்ட் முயற்சி இருக்கான்னு பார்ப்போம். ஆனால் விடக்கூடாது, இவனை பிடிக்காம விடக்கூடாதா? இவனை பிடிச்சி எடுத்துட்டு தானே வீடியோ முடிக்கணும். எவ்வளோ தூரம்டா தோண்டி இருக்கு அப்பன்னு லாஸ்ட்டு
ம்.
என்ன போட்டு போது பத்தியா?
இத்தனைக்கும் மேலாப்பில் இருந்த நண்டு.
மேலே நின்ற நன்றா ஆளை பார்த்துட்டு உள்ளே ஓடி இவன் இப்படி தோண்டுவான்னு சொல்லிட்டு எங்கிட்ட கூடயே சுற்றி எங்கிட்ட போய் நம்மளும் இப்போ 3 பக்கம் வழியில தேடி பார்த்துட்டோம். இப்போ 4வது வழி தேடி இருக்கோம். இன்னும் இதில் கூட இன்னும் எத்தப்பட மாட்டேக்கு. அப்பாவா உண்மையை சொல்லவா, உண்மையிலே நான் டயர்டாகிட்டேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இவன்ட்டு நம்ம தோத்துடக்கூடாது. விடாதடா கைப்புள்ள தோன்றா. நானும் பறாமல் தோண்டிட்டேன். தண்ணி வந்துட்டா கீழே மண் ஈரப்பதம் மண் வந்துட்டு. இதில் இல்லைன்னா அப்போ இன்னொரு பாதை இருக்குன்னு அர்த்தம். அடி இருக்கா அஸ்டி பட்ட கஷ்டம் மீன் போவாங்கடா, உள்ளே இருக்காண்டா.
ம்.
இல்லை நான் காட்டேன்டா தட்டி. உண்மையிலே இந்த போட்டியில் நான் தோத்துருவேன், நண்டு செவிச்சிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் முயற்சியை வந்து விடக்கூடாது அப்படிங்கிறது இந்த சின்ன நண்டை நம்மகிட்ட சொல்லி கொடுத்துட்டு. கிட்டத்தட்ட எனக்கு வந்து லேசாக வேறு கால் பகுதி பட்டுச்சு விரலில். பிடிச்சிடலாம், மான மரியாதை காப்பாற்றிட்டு காப்பாற்றிடனா கைப்புள்ள. அப்பா தெரியுதுடா டே.
தெரியுதா?
ம் அடே உனக்கு நல்லா தோண்டிட்டு வர்றேன்.
ம்.
என்ன சேட்டை வத்தியாடா, இங்கே சுற்றி அங்கே சுற்றி. சா எங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் வேகமாக திரும்பணும்னு சொல்லி பயம் வந்துருச்சு. தெரியுதா?
ம்.
நண்டை பிடிக்க முடியாம போயிருப்போம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த நண்டு வந்து ரொம்ப டப்பு கொடுத்துட்டு 3-4 குழியை ஒரு குழிக்குள்ளே உருவாக்கி வச்சுட்டு என்னை அங்கங்கே அல்வாக்க கொடுத்துட்டு கடைசியில் இங்கே போய் இருக்கான். யாரா கைப்புள்ள தோன்றா இருக்கா இருக்கா.
நீ பிடிச்சிருக்கணே சரட்டுன்னு.
இது பிடிக்கலன்னு வச்சுக்கோமே, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு புண்ணியமில்லாமல் போயிருந்தேன்.
பிடிச்சிருக்கணே எப்படியாது.
ஆஸ்தி நண்டு ஈஸியாக பிடிச்சலான்னு நினச்சேன்.
ம். ம்.
ஆனால் இவன் எனக்கு ரொம்ப டப்பு கொடுத்துட்டான்டா. கையில் மாட்டிட்டா மாட்டிட்டா ஆமாடா.
மாட்டிட்டா?
அப்படி கிட்ட தேடு கைக்குள்ள இருக்கு தெரியுதா? அந்த கையில் இருக்குதுடா. என்ன விளையாட்டு காட்டிட்டு
கைக்குள்ள ம் ம்.
இங்கே பார். சார் சரியான அறிவான நண்டாக இருந்திருக்குங்க. நம்ம அப்போ பிடிச்ச நண்டோட கொஞ்சம் பெரிய நண்டு. எனக்கு ரொம்ப டப்பு கொடுத்துட்டுங்க. அதாவது இந்த நண்டு பிடிச்சதுல என்ன ஒரு விஷயம் சொல்லவா, நான் ஆரம்பத்தில் இது மேல் பகுதியில் இருக்கும்போது அப்போ இதுக்கு உள்ள ஓட்டை இல்லை போல், புதுசாக தான் இந்த குழியை ரெடி பண்ணிக்காதுன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு மேலே தான் தெரியுது இது ஒரு குழி இல்லைங்க, உள்ள 4-5 குழி ரெடி பண்ணி வச்சிருக்கு. நான் ஒரு திசையில் போனால் அந்த திசையில் ஒரு நண்டு இல்லை. அப்போ இன்னொரு திசையில் உள்ள குழி பக்கம் போனால் அதுலேயும் நண்டு இல்லை. உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட சுரங்கங்களை உருவாக்கி வச்சுருக்குங்க. கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி நடுவில் போய் நண்டை பிடிச்சிருக்கு. அப்பா அண்ணன் இருக்கிற கோலத்தை பாரு. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் ஒருத்தர் வந்து விருப்பப்பட்டு கேட்டாங்க, அதுக்காக தான் இந்த நண்டு பிடிக்கிற வீடியோ எடுத்தேன். ஆனால் வந்து நான் வந்து இந்த வீடியோ எடுக்க முன்னாடி யோசித்தேன், நம்ம ஊர்ல எல்லாம் பழக்கப்பட்டது தானே, ஈஸியாக இந்த நண்டை பிடிச்சிடலாம்னு சொல்லி. ஆனால் ஒரு குழிக்குள்ள ஏகப்பட்ட குழியை வந்து இந்த நண்டு உருவாக்கி வச்சுருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு இராணுவ வீரருங்க என்ன செய்வாங்க போர்க்காலத்தில், ஏகப்பட்ட பங்கர் அமைச்ச மாதிரி இவனை ஏகப்பட்ட பங்கர் அமைச்சு என்னை படாபாடு படிச்சுட்டான். ஓகே நண்பர்களே, இந்த நண்டை கொண்டு கூட 2-3 நண்டை பிடிச்சி நாங்கள் போய் வறுத்து திங்கலான்னு பார்க்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. இந்த சேட்டை பண்ண ராஸ்கல்ஸ். நம்ம பிடிச்ச நண்டை பற்றிலாம் அழகாக கழுவி வச்சுருக்கேன். எப்படி இருக்கா பாருங்க. இவனை அப்படியே வத்தல், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வெங்காயம் அப்படியே போட்டு கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்தோம்னு வச்சுங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 10-20 நண்டை பிடிச்சிட்டோம்னா ஒரு 1 கிலோ கிட்ட தேரும்.